Hello friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அடிக்கிற வெயிலுக்கு எல்லாருக்குமே வேர்வை பிரச்சனை வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இந்த வேர்வை வழியாக நிறைய கிருமிகள் பாக்டீரியாஸ்லாம் வெளியாகிறதுனால வேர்வை ரொம்பவே ஸ்மெல்லாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக நிறைய பேர் வந்து இதுக்காக ஃபீல் பண்ணுறாங்க. இதுக்கு என்ன பண்ணலாம், என்ன பர்ஃப்யூம் யூஸ் பண்ணலாம், அந்த மாதிரிலாம் யோசிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் பர்ஃப்யூம் யூஸ் பண்ணாலும் அந்த வேர்வை வந்து போகாது. ஸோ இந்த மாதிரி டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, டெய்லி வந்து நீங்கள் ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கணும். Because உடலில் வந்து நம்ம சாப்பிட்ற ஜங்க் ஃபுட்டு, பீஸா, பர்கர் அந்த மாதிரி ஃபுட்டு சாப்பிட்றதுனால நிறைய நச்சுத்தன்மை ஆட் ஆகிடுது. இதனால் உடம்புல இருக்கிற கழிவுகள்லாம் வே வேர்வை வழியாக வெளியாகிறதுனால நம்ம வேர்வை வந்து ரொம்ப ஸ்மெல்லாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா டெய்லி வந்து நீங்கள் ஒரு ஒரு ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கணும். வாழைப்பழம், ஆப்பிள், திராட்சை, எந்த ஃப்ரூட்ஸாக இருந்தாலும் டெய்லி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். சப்போஸ் நம்ம வேர்வையில் ரொம்பவே ஸ்மெல்லாக இருக்குது, அதை கண்ட்ரோல் பண்ணவே முடியல அப்படின்னா அந்த நச்சுக்களை வந்து வெளியேற்றணும் அப்படின்னா ஏலக்காய் வந்து ரெண்டு ஏலக்காய் எடுத்துக்கோங்க. அதை வந்து ஒரு டம்ளர் தண்ணியில் வந்து தட்டி போட்டு அதை அரை டம்ளர் தண்ணியாக வற்றுனதுக்கப்புறம் அதை குடிச்சிங்கன்னா உங்கள் உடலில் இருக்கிற நச்சுத்தன்மை எல்லாமே வெளியாகிடுங்க. டிப் நம்பர் த்ரீ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி இந்த மாதிரி ஒரு லெமன் எடுத்துக்கோங்க. அந்த லெமனை வந்து ஹாஃபாக கட் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக உப்பு தூவிட்டு கொஞ்சம் கடலை மாவு தூவிட்டு பாடி ஃபுல்லாக அதை வந்து ஸ்க்ரப் பண்ணுங்கள். நல்லா தேய்ச்சி வச்சுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு குடிச்சிங்கன்னா உங்கள் பாடியில் அந்த மாதிரி ஸ்மெல்லாம் எதுவும் வராதுங்க. டிப் நம்பர் ஃபோர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம குளிக்கிற தண்ணி இருக்கு இல்லையா, அந்த தண்ணியை வந்து நம்ம ஒரு வாளி ஃபுல்லாக தண்ணி நிரப்பிட்டு அதில் வந்து ஒரு லெமனோட தோல் வந்து ரெண்டு பீஸ் போட்டுட்டு ஒரு கைப்பிடி அளவு புதினா ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் லெமனையும் வந்து அதில் புழிஞ்சு விட்டுக்கோங்க. இந்த தண்ணியை பார்த்திங்கன்னா நம்ம கடைசியாக குளித்து முடிச்சுட்டு கடைசியாக இந்த தண்ணியை வந்து நம்ம குளிச்சுட்டு வரணும். குளித்தோன்னா நம்ம பாடியில் வந்து எந்த ஒரு ஸ்மெல்லும் இல்லாமல் ரொம்பவே ரெஃப்ரெஷிங்காக இருக்குங்க. டிப் நம்பர் ஃபைவ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குளிக்கும்போது சோப் யூஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிவிட்டு கடலை மாவு, பைஸ்த மாவு அந்த மாதிரி யூஸ் பண்ணோன்னா சுத்தமாக வந்து அந்த மாதிரி ஸ்மெல்லாம் இருக்காதுங்க.